வணக்கம் நண்பா. இன்னைக்கு டே செகண்ட் ஆச்சு. காலையில் இப்போ 3:30 மணி ஆகுது. இப்போ ரெண்டாவது நாளுடைய பாத யாத்திரை தொடங்குறோம். வெளியே ஒரே இருட்டாத்தான் இருக்குது. வீடியோவும் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நண்பர்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கொடை ரோட்லேருந்து காலையில் 3:30 மணிக்கு அந்த வீட்டிலேருந்து எந்திரிச்சு நடந்து போயிட்டுருக்கோம். அந்த வீட்டில் இருக்கிறவங்க நல்ல நேற்று கவனிப்பு. வாங்க சாமி, நீங்கள் வாட்டிக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க சாமி, ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமின்னு நல்லா அவங்க வரண்டாவை ஒதுக்கி கொடுத்தாங்க. நல்லா அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலைல 3:30 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி நடந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ செம்பட்டிக்கு பக்கம் வந்தாச்சு. இந்த மலை மேலே ஒரு கோயில் இருக்குது, murugan திருக்கோயில். பின்னாடி ஆள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. செம்பட்டிக்கு போயிட்டு அடுத்து கண்டினியூ பண்ணுறேன். palani 63 கிலோமீட்டர்னு போட்டிருக்கு.
63 கிலோமீட்டர்.
ஓகே, பார்ப்போம். நான் டயர்டா இருக்கா?
இல்லைப்பா.
நல்லா இருக்குதா? Okay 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 okay
Thank you, thank you, thank you, thank you, thank you.
okay. செம்பட்டிக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணலாம்.
மக்கள் வராங்க, பின்னாடி
அது பின்னாடி ஆள் வந்துக்கிட்டு இருக்கு.
மக்கள் வராங்க. அது யூடியூப்ல வந்து
காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இஷ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பொங்கல் எல்லாரும் சாப்பிட்டாச்சு. போலாம்ப்பா.
தண்ணி இருக்கு ஒரு பாட்டில் தண்ணி.
தண்ணி ஆ நல்ல சாப்பாடு. ஓகே, சாப்பிட்டோம். எப்படி கிளம்புறோம். நீ சாப்பிட்டீங்களா? நண்பா, லெஃப்ட் சைடில் போனால் ஆத்தூர் 2 கிலோமீட்ரு, ரைட் சைடில் சின்னாளப்பட்டி 8 கிலோமீட்ரு. நம்ம நேராக போகணும். ஒட்டன்சத்திரம் 28 கிலோமீட்டர் இருக்குது. palani 56 கிலோமீட்ரு. காலைல 3:30 மணி 3:45 மணிக்கு ஆரம்பித்தோம். இன்னும் நடந்து போய்கிட்டே தான் இருக்கோம். ஆமாம், காலைல சென்ட்ரலில் அங்கே பிரேக்ஃபாஸ்ட்டு பொங்கல் கொடுத்தாங்க, சாப்பிட்டாச்சு. இப்படியே நடந்து ஒட்டன்சத்திரம் போயிட்டு கூடால இப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, கன்னிவாடியில் வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. அங்கே ஒரு டென்ட் இருக்குது. இந்த கோயிலுக்கு அந்த ரோட்டுக்கு அந்த பக்கம் ஒரு டென்ட்டு, ஃபுல் கூட்டமாக இருக்குது. பக்தர்களுக்காக கட்டி விட்டுருக்குறாங்க. ரொம்ப கூட்டமாக இருக்குது. அதனால் அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு கோயிலில் இடம் இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் பேர் படுத்துட்டாங்க. அதோடு சேர்ந்து நாங்களும் படுத்துட்டோம். அண்ணன் ஃபுல்லாக தூங்குறாப்புல, ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதனால் நானும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் ஒரு 4-5 மணிக்கு மேலே பாதயாத்திரை ஆரம்பிச்சிருவோம். கன்னிவாடியிலேருந்து கிளம்பியாச்சு. தூக்கம் வரல, மெதுவாக போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டான். டீ சாப்பிட்றதாச்சு, டீயை சாப்பிட்டு கிளம்புவோம். கருணா டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். டீ சாப்பிட்டுட்டு மெதுவாக சாப்பிட்டுட்டு அப்படியே மெதுவாக நடக்கலாம். ஓகே நண்பா.
சரி,
என்ன ஊருக்கு
பச்சை
இப்போ நம்ம கிளம்பி வரோம். அது
பச்சை பச்சை கோப்பன் பெட்டின்றாங்க.
பட்டு கிடந்த
அதாடா பச்சை கோப்பன்னா
கன்னி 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 மாதிரியா?
கன்னிவாடி, கன்னிவாடி,
பட்டுக்கப்பா பொண்ணு
அது கன்னிவாடி. நம்ம ரெஸ்ட்.
நீ அதில் தானே வர்றான்.
ஆமாம் ஆமாம்.
கன்னிவாடி இருந்தாக்கா என்னென்னமோ பேர் சொல்ற வேண்டாம். ஒரு குளியலை போட்டு அப்படியே கிளம்பி போயிட்டு இருக்கான். கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. இன்னும் ஒரு 9 கிலோமீட்டர் இருக்குது, 9-10 கிலோமீட்டர் இருக்குது ஒட்டன்சத்திரம்.
9 9
9-10 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது ஒட்டன்சத்திரம். அப்படியே நடந்து போய்கிட்டே இருப்போம். மக்கள்லாம் தான் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஒட்டன்சத்திரம் போயாச்சுன்னா அந்த பக்கம் இன்னும் நிறையா கூட்டம் வந்துடும்.
பாட்டு பூரா வருவாங்க.
ஆமாம், திண்டுக்கல் பாட்டி, அந்த கிழக்குல இருந்து வர்ற பாட்டி எல்லாம் வந்துடும். கூட்டம் நிறைய நிறைய ஆகி போகும். ஓகே, அடுத்து அங்கிட்டு போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
நான் இப்போ வரலப்பா, நான் ஒரு 20 வருஷமா வந்துருக்கேன். நான் மிலிட்ரிக்கு முன்ன போறதுக்கு முன்னாடி என் மனுஷனே இங்க அந்த கோஷ்டியெல்லாம் இருக்காங்களா, நான் பொண்டாட்டி யாரும் பேச யாரும் சொல்ல மாட்டாங்க, யாரும் வீடியோவோட பேச மாட்டாங்க. பஞ்சாப்.
இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. நீ வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் ஒட்டன்சத்திரம் போயிட்டு அங்கே எடுக்க முடியுமான்னு பார்க்குறேன். இல்லை நம்ம எங்கே நைட்டு ஆல்ட் ஆக போகிறோமோ அந்த இடத்துல எடுத்துட்டு இன்றைக்கி வீடியோவை க்ளோஸ் பண்ணுறேன். மக்கள் நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க மெது மெதுவாக.
ஓகே நண்பா, அடுத்து கண்டினியூ பண்ணேன். ஒட்டன்சத்திரம் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
DA 66 Rider.
சாமி
இதெல்லாம் நம்ம சொந்தக்காரங்க, என் தங்கச்சி மாதிரியா,
எந்த ஊர், எந்த ஊருன்னு சொல்லுங்க.
என் தங்கச்சி மாதிரியா,
நாங்க சின்னாளப்பட்டி.
Chinnalapatti.
Chinnalapatti.
Okay okay okay.
இது மருமக, இது ரெண்டு கூட பிறந்த தங்கச்சி.
தங்கச்சி. என்ன யூடியூப் எங்களை இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்கீங்களா? அவர் யூடியூப் சேனல் வச்சிருக்காரு.
வாங்க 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 வாங்க.
சந்தோஷமா இருக்கு.
ஆமாண்ணே, எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆமாண்ணே, ஃப்ரெண்டு கிடைச்சிட்டாங்க.
கருணைக்கு ஃப்ரெண்டு கிடச்சிட்டாங்கப்பா. ஆமாம். குழந்தை வேலப்பர் கோயில் ஒட்டன்சத்திரத்தில். இங்கே வந்து ஆல்ட்டாச்சு, எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. காலையில் வெள்ளன 3 மணி 3:30 மணிக்கு எந்திரிச்சு, 3லேருந்து 3:30க்குள்ளே எந்திரிச்சு இங்கேருந்து கிளம்பி நம்ம இதை ஆரம்பிச்சிடலாம். நாளைக்கு மூணாவது நாள் சாமியை பார்த்துடலாம். ஈவினிங்குள்ளே சாமியை பார்த்துட்டு இறங்கிடலாம். ஓகே நண்பா, நாளைக்கு காலையில் கண்டினியூ பண்ணுறேன். வணக்கம்.